டெல்லி, குஜராத் உட்பட 5 மாநிலங்களில் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகளிடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் 4 தொகுதிகளில் ஆம் ஆத்மியும் 3 தொகுதிகளில் காங்கிரசும் போட்டியிடும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் அமைக்கப்பட்ட இந்தியா கூட்டணி பல்வேறு பின்னடைவுகளை சந்தித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கூட்டணியின் ஒற்றுமை மேலோங்கி வருகிறது. இந்நிலையில் டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட 5 மாநிலங்களில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகளுக்கு இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள 7 மக்களவை தொகுதிகளில் மாநிலத்தில் ஆளும் கட்சியான ஆம் ஆத்மி 4 இடங்களில் போட்டியிடுகிறது. காங்கிரஸ் சந்தினி சவுக், டெல்லி வடமேற்கு, டெல்லி வடகிழக்கு ஆகிய 3 தொகுதிகளில் களம் காண்கின்றது. குஜராத்திலும் ஆம் ஆத்மியுடன் தொகுதி பங்கீட்டை காங்கிரஸ் கட்சி உறுதி செய்துள்ளது. அங்கு மொத்தமுள்ள 26 தொகுதிகளில் காங்கிரஸ் 24 இடங்களிலும் ஆம் ஆத்மி பரூச், பாவ்நகர் ஆகிய 2 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன.
गुजरात में 26 लोकसभा सीटें हैं, 24 पर कांग्रेस लड़ेगी, 2 सीटों पर आम आदमी पार्टी के प्रत्याशी रहेंगे। भरूच लोकसभा और भावनगर लोकसभा की ये सीटें होगी।
10 தொகுதிகளை உள்ளடக்கிய ஹரியானாவில் குருக்ஷேத்ரா தொகுதி ஆம் ஆத்மிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 9 தொகுதிகளிலும் காங்கிரஸ் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் உள்ள 2 தொகுதிகளிலும் சண்டிகரில் உள்ள 1 தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சியே போட்டியிடுகிறது. இந்த 2 இடங்களிலும் காங்கிரசுக்கு ஆம் ஆத்மி கட்சி ஆதரவளிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நாட்டிலேயே அதிக மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் கட்சிகளிடையே அண்மையில் தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த நிலையில் மேலும் 5 மாநிலங்களில் தொகுதி பங்கீடு உறுதியாக இருப்பது இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி உடன்பாடு ஏற்படுவதில் பிரச்சினை இருந்தாலும் சுமூகமான முடிவை எட்ட காங்கிரஸ் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. மேலும் சில மாநிலங்களில் விரைவில் தொகுதி உடன்பாடு எட்டப்படும் என்றும், குறிப்பாக மராட்டியத்தில் வரும் 27ஆம் தேதியன்று தொகுதி பங்கீடு உறுதி செய்யப்படும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.